HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நடந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் தொடர்பான கரண்ட் அஃபேர் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் தொடர்பான வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம எக்ஸ் வைஸ் பிரசிடெண்ட்டான ஜெகதீப் தன்கர் அப்படிங்கிறவர் வந்து ராஜினாமா செய்துட்டு இருந்த நிலையில் செப்டம்பர் 9 இன்னைக்கு வைஸ் பிரசிடெண்ட்டுக்கான எலெக்ஷன் நடந்தது. சரிங்களா? இந்த தேர்தலில் பிஜேபி சார்பில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் இந்தியா கூட்டணி சார்பில் சுதர்ஷன் ரெட்டி அவர்களும் வந்து போட்டிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே தென்னிந்தியாவை சார்ந்தவர்கள் தான். சரிங்களா? அதில் சுதர்சனன் ரெட்டி இவர் வந்து தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்தவர், சிபி ராதாகிருஷ்ணன் இவர் தமிழகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டோட்டலாக 781 பேர் வாக்களிக்க வேண்டிய நிலையில் 767 பேர் மட்டும் வாக்களிச்சிருப்பாங்க. இந்த வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் 452 வாக்குகள் பெற்று இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருப்பார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டோட்டலாக 98.2% ஓட்டு வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? யார் இந்த சிபி ராதாகிருஷ்ணன் பார்த்தோம் அப்படின்னா இவர் தமிழ்நாட்டில் திருப்பூரை சார்ந்தவர். சரிங்களா? இவர் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்து மக்களவைக்கு வந்து 2 முறை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறமா இவர் வந்து 2023 to 24 ஜார்க்கண்டில் கவர்னராக இவர் வந்து பதவி வகிச்சிருப்பார். சரிங்களா? தெலுங்கானாவுக்கு கூடுதல் பொறுப்பையும் இவர் வகிச்சிருப்பார். அதுக்கப்புறமா வந்து புதுச்சேரியில் பொறுப்பு ஆளுநராகவும் இவர் பதவி வகிச்சிருப்பார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவர் தமிழகத்தை சார்ந்த மூன்றாவது துணை குடியரசுத் தலைவர். சரிங்களா? அப்போ முதலாவது துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இவர் தான். இவர் வந்து 1952லேருந்து 62 வரைக்கும் துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்திருப்பார். அதுக்கப்புறமா 1962 to 67 பிரசிடெண்ட்டாக பதவி வகித்திருப்பார். சரிங்களா? அடுத்து தமிழகத்தை சார்ந்த ரெண்டாவது துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா ஆர் வெங்கட்ராமன். இவர் 1984லேருந்து 87 வரைக்கும் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பு வகித்திருப்பார். அதுக்கப்புறமா 1987 to 1992 இவர் வந்து பிரசிடெண்ட்டாக பொறுப்பு வகித்திருப்பார். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.